வணக்கம், AS fruit garden. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃப்ரூட் வந்து பார்த்திங்க அப்படின்னா லூவி ஃப்ரூட்டு. லூவி ஃப்ரூட்டு லோலோலிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்வீட் லூவின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மூணு டேஸ்ட்டும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஸ்வீட் லூவி கிடையாது, ஏன்னா சவர் லூவி அப்படின்னு வேணால் சொல்லலாம். இந்த ஃப்ரூட்டு பார்த்திங்கன்னா எங்கே இதோட நேட்டிவ் பார்த்திங்க அப்படின்னா South East Asia Asia Asian country, Malaysia, Singapore, Thailand, Indonesia, Philippines, Brunei இந்த இடத்துலலாம் காணப்படுது. கேரளாலாம் நிறையா நிறைய இடத்துல உங்களுக்கு தெரியும். கேரளாவில் எல்லாருமே பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வளரும், நல்லாவே வளரும். பார்த்தீங்கன்னா ட்ரீ பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் ட்ரீ தான், ரொம்ப பெரிய லெவல் கிடையாது, மீடியம் சைஸ் ட்ரீ தான். இதே பார்த்தீங்க அப்படின்னா three to four years seedling plant தான் இது. த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காய்ப்பு. ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு க்ரீனாக மாறும். அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அது அப்படியே க்ரீன் கலரில் மாறும். இந்த க்ரீன்லேருந்து பிங்க்கு, இந்த பிங்க் கலரு, இந்த பிங்க் கலர்லேருந்து டார்க் ரெட், இதுதான் நம்ம பறிக்கிறதுக்கு கரெக்டான இது டார்க் ரெட்டு. இந்த டார்க் ரெட்டு வரத்துக்கு வந்து எப்படியும் ஒரு டூ மந்த் ஆகிடும். இது என்ன ஃபேமிலி பார்த்தீங்கன்னா சலிகேசிய ஃபேமிலி. சலிகேசிய ஃபேமிலியில் நமக்கு ஆல்ரெடி வந்து ரெண்டு ஃப்ரூட் பிளான் பண்ணியிருக்கோம். கெய் ஆப்பிளும் சலிகேசிய ஃபேமிலி தான். இன்னொன்று வந்து கவர்னர்ஸ் ப்ளம். கவர்னர்ஸ் ப்ளம்மும் இலை வந்து இதே மாதிரி தான் இருக்கும். இலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்படியே உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி இருக்கு பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இருக்கும். கவர்னர்ஸ் ப்ளம்முக்கும் இதே தான் இருக்கும். சலிகேசிய ஃபேமிலி தான். கவர்னர்ஸ் ப்ளம் வந்து இன்னும் வந்து இது இதை கிராஸ் செக்ஷனில் வெட்டிங்கனாலும் அதே மாதிரி தான் இருக்கும். கவர்னர்ஸ் ப்ளம்மும் இதே மாதிரி தான் இருக்கும். இது உங்களுக்கு வந்து உணவு காட்டில் ஃப்ரூட் ஃபாரஸ்ட்டில் இது வந்து கம்பல்சரி நம்ம ஒரு பிளான்ட் வச்சோம்னாலே இது ஒரு ஒரு ஆயிரக்கணக்கில் காய்ச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியாக இருக்குது, எல்லாத்தையும் மேக்ஸிமம் பறிச்சாச்சு. கொத்தோடு இருக்குது பாருங்கள், இது கொத்து கொத்தாக தான் காய்க்கும். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிராஜுவலாக எடுத்துக்கலாம். இந்த இது மூணும் கிராஜுவலாக இது பழுத்ததுக்கு பிற்பாடு எடுத்துக்கலாம். கிராஜுவலாக ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் வேஸ்ட் ஆகாது, நம்ம பறிக்க பறிக்க இது யூஸ் பண்ணிக்கலாம். ஹைலி நியூட்ரிட்டிவ் வேல்யூ, இந்த பிக்மெண்ட்டே வந்து உங்களுக்கு ஹைலி நியூட்ரிட்டிவ் வேல்யூ. இதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூ டேஸ்ட்டும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இது இப்போ நம்ம எடுத்திருக்கிறது வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் வடபாதிமங்கலம் திட்டச்சேரியில். நன்றி, வணக்கம்.
நான் போட.